ஜெய் பூரி ஜெகநாத் அதில் வந்து ஓரளவு வெற்றி கண்டுட்டாங்க. இங்கே வந்து Seeman என்ன செய்யறான், முருகன் வேலை தூக்குடா, காவடியை தூக்குடா. அப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு, நீ குன்னக்குடிக்கு அன்ன காவடி கூட எடு, நீ தலைகளா நின்று கூட தண்ணியை குடி, ஆனால் முருகா என்று சொன்னினால் என் முப்பாட்டன் முருகன் முகம் வரும். அதுக்கப்புறம் அவன் பேரை என் முகம் தான் வரும். செதறிட்டான். அவன் இறைவனா கடவுளா கட்டமைக்க வந்தான். நான் என் மூதாதை என் முப்பாட்டன் என்று கட்டமைத்து என் தாத்தன் என் பாட்டன் என்று நிறுக்கணுன்னு அவனால் ஓன்னு இப்போ எல்லாம் என்ன கேட்குறாங்க, என்ன பெரியாரை அடிச்சு முடியும், இப்போ கால் வரைக்கும் தான் புதைச்சிருக்கு. நான் போடுவேன் பாரு, பெரியாரை பேணாது ஒழுகிற் பெரியாரால் பேரா இடும்பை தரும் அப்படின்னு வள்ளுவ பெருமகனார் குரல் எழுதியிருக்காரு. அதை போட்டு பெரியாரை போற்றுவோம். பாரு, போடுறேன் பாரு, போடுறேன் பாரு, யார் பெரியார்னு சொல்லுவேன் பாரு. எல்லாமே உங்களுக்கு பெரியார். எம் இனத்தின் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். இங்கே 3 பெரியார், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். செயற்கரியார் செய்வார் பெரியார், செயற்கரியை செய்வார், சரிதானே? எங்களுக்கு எல்லாம் எங்கள் ஐயா பேசுனாங்க, மறைமலையடிகள் ஒரு பெரியார், சில ம.பொ. சிவஞானம் ஐயா ஒரு பெரியார். ஏன் எங்களை பெரியார்னு சொல்லாம ஈவே ராமசாமி என்று சொல்ல, அது ஐயா போடுறதே அதிகம், ஐயா ஈவே ராமசாமி என்று. கலைஞர்னு சொல்ல மாட்டீங்களே, முன்னாடி சொல்ல, இப்போ சொல்லலை ஐயா கருணாநிதி அவர்கள். ஏன் சொல்லலை? நீ எங்களை எப்படி சொல்ற? வஉசி மபொசி காமராஜ் என்னடா உங்கள் வீட்டில் ஏதோ வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே போயிட்டு இருக்கிறியடா. அப்போ எங்களுக்கு எவ்வளோ வலிக்கு. இவர்களை கலைஞர் என்று சொல்ல வேண்டும், இவர்களை வந்து எப்படி சொல்லணும், இவரை தந்தைன்னு சொல்லணும், பெரியார்னு சொல்லணும், இப்போ ஐயா Stalin அப்பான்னு சொல்லணும், ஜெயலலிதாவை அம்மான்னு சொல்லணும். ஒரு பரம்பரை, எங்கள் பரம்பரை வந்து இவங்க தான் நம்ம அம்மா அப்பாவுக்குன்னு நினச்சிச்சுன்னா நாங்கள் எங்கடா போகிறது? டேய் ஐயோ, அவர் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது? இவர் அப்பா, இந்த அம்மா இவங்க தான் அம்மாவா, இவர் தந்தை, இவர் தந்தை. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவன் தமிழர் தந்தையை தந்தைன்னு சொல்ல முடியல. தமிழ் சனியன் ஒளிங்கன்னு சொன்னவன் தந்தைன்னா எப்படி? எங்க அம்மாவை ஒருத்தன் கேவலம் பேசணும் போய் தந்தைன்னு போற்ற ஒரு சமூகம் உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? இப்படி ஒட்ட ஒரு இழி நிலையில் நின்று போயிடுச்சு இந்த சமூகம். அவர்கள் சொல்லும்போது நம்முடைய முன்னவர்களை தனித்தமிழ் அடிகளார், மறைமலை அடிகள், செக்கிழுத்த செம்மல்.